Hello friends, welcome back to Jolly Trip. இன்னைக்கு நம்ம jolly Tripல பார்க்கக்கூடிய டிஷ் என்னன்னா நாட்டுக்கோழி gravy. நாட்டுக்கோழி gravy பிராய்லர் கோழியோட ரொம்ப ஃபைனாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பெப்பர் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். போட்டு சும்மா காரசாரமாக அப்படி சாப்பாடில் போட்டு அடித்தோன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி கிரேவியை குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். பிராய்லர்னால் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது கொஞ்சம் வேகணுங்கிறதுனால ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயிலை ஒரு 50 ml அளவுக்கு ஊற்றிக்கிங்க.
ஆயில். நெக்ஸ்ட்டு.
இப்போ ஆயில் காஞ்சோன்னே பிரிஞ்சி இலை, பட்டை ஒரு 2 பீஸ் இது மாதிரி போட்டுக்குங்க. கிராம்பு ஒரு 3. நம்ம சோம்பு ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கோம், அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுட்டு, நான் சோம்பு போட்டோம்னா கருகிடும். அதனால் குயிக்காக வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே, வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் பூண்டு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டு போட்டோன்னா கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்படியே அடி பிடிக்கும்.
இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு, சாரி இஞ்சி பேஸ்ட்டு ஒரு அதேமாதிரி ஒரு 1.5 ஸ்பூன். பொதுவாக பூண்டு போட்டுட்டு அதை வதங்கினோடனே இஞ்சி பேஸ்ட் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் ஒன்றா போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். ஓகே, தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக நாங்கள் சமையலுக்கு கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அது ஒரு 1.5 ஸ்பூனு. இங்கே எல்லாமே 1.5 ராசின்னு நினைக்கிறேன். நமக்கு 1.5 இருக்குது, 7.5 ஆகுமான்ற சரிதான். உப்பு போட்டிங்கன்னா தக்காளி போட்டு உடனே போட்டுக்கலாம். போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும் தக்காளி, no problem. Next garam masala கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். போதும். ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா ஸ்மெல்லு ஒரே தூக்கலாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ½ கேஜி சிக்கனுக்கு இந்த மெஷர்மெண்ட். ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகாய், இஞ்சி பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூனு, பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூனு, அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சள் ஒரு 1/2 ஸ்பூனு. எங்கே போடலைன்னு பார்க்காதீங்க, போட போகிறேன், அது அட்வான்ஸாக சொல்கிறேன். போட்டாச்சு, கிளறி விட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி, இப்போ நம்ம வந்து காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டு கொஞ்ச நேரம் இது குக் ஆகட்டும். ஓகே, இதில் குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு வீட்டில் நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கடையிலையும் விற்கிது. அது மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் என்ன 2.5 ஸ்பூன் போடுறேன்னு பார்க்காதீங்க, எங்கள் வீட்டு ஸ்பூனு சின்னதாக இருக்கும், அதனால் 2 ஸ்பூன் நார்மலாக உள்ள டேபிள் ஸ்பூனில். இப்போ நம்ம சிக்கன் கடையில் வாங்கி நாட்டுக்கோழி இது வந்து 1/2 கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம காஷ்மீர் சில்லியும் போட்டிருக்கோம், குழம்பு மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். காஷ்மீர் சில்லி அந்தளவுக்கு காரம் இருக்காது, ஏன்னா இந்த டிஷ் வந்து கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கணும். இது பெப்பர் பொடி, இது ஒரு அரை ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பொதுவாக நம்ம தனியாக குக் பண்ணோன்னா தேங்காய் வந்து லாஸ்ட்டில் போட்டு இறக்குவோம். இப்போ இதில் வந்து இப்போ குக்கர் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம் மூடிய. அதனால் அதுக்கு முன்னாடி இதில் தேங்காவும் கசகசாவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் கொட்டிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகே, இந்த விசில் இவர் விசில் வந்து ஒரு 3 விசில் அடிப்பார். அடித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் gravy ரெடி ஆயிடுச்சான்னு. பாருங்க, gravy நல்லா கலர்ஃபுல்லாக குக் ஆகிருக்கு. கிண்டி விட்டு பார்க்குறோம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா தான் குக் ஆகிருக்கு. பசங்களா, அப்பா செஞ்ச நாட்டுக்கோழி கிரேவியும் நாட்டுக்கோழி சுக்காவும் நீங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
gravy எப்படி இருக்கு? நல்லா இருக்கா தம்பி?
சூப்பராக இருக்கு.
gravy நல்லா இருக்காடி?
இந்த சிக்கன் மசாலா பார்க்குறேன்.
ரைட், சிக்கன் சாப்பிடுங்க. அப்போ நம்ம நார்மலாக பிராய்லர் சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கும் இந்த நாட்டுக்கோழிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆமாம், அதோட ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஆமா.
டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொதுவாக நாட்டுக்கோழி தான் நல்லது பிராய்லரை விட. ஆமாம், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் அதை விட இது.
அந்த கோழியில் ஊசியாக போடுவாங்க, அதனால சாப்பிடக்கூடாதா?
ஆமாம்.
சூப்பராக இருக்கு கிரேவியும் எல்லாமே. சூப்பராக இருக்கு.
எங்கள் அப்பா செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.